வணக்கம், நான் ரேஷ்மா, டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிச்சிட்டு இருக்கேன். வருஷ வருஷம் ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு விழா. இந்த விழாவை நம்ம கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறைகளுக்கு நீர்நிலைகளை பத்தின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். எல்லா உயிர்களும் வாழ்றதுக்கான முக்கியமான வாழ்வாதாரம் நம்மளோட நீர்வளம் தான். அந்த நீர்வளத்தை போற்றும் வகையில தான் மக்கள் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. காவிரி, பவானி போன்ற நதிக்கரைகள்லையும் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவிழா போல கொண்டாடக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கு விழா எங்களோட கல்லூரியில ரொம்ப சீரும் சிறப்புமா நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு ஏற்பாடு பண்ண எங்களுடைய கல்லூரி நிர்வாகத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் வந்து வைஷ்ணவி. இந்த ஆடிப்பெருக்கு விழா அப்படின்றது நம்மளுடைய தமிழருடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விழாவாக தான் இந்த ஆடிப்பெருக்கு விழா அப்படின்றது ஒவ்வொரு வருடமும் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு வரோம். அந்த வகையில் எங்கள் காலேஜ்லேயும் இந்த ஆடிப்பெருக்கு செலிப்ரேஷன் அப்படின்றது ரொம்ப சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடந்துக்கிட்டு வருது. இந்த ஆடிப்பெருக்கு விழா அப்படின்றது ஆடி மாதம், அதாவது தமிழ் வருட கணக்கில் நாலாவது மாதமான இந்த ஆடி மாதத்தில் 18வது நாளில் இந்த ஆடிப்பெருக்கு விழா அப்படின்றது எல்லா இடத்துலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வராங்க. கங்கா, காவிரி, கங்கா, யமுனை போன்ற நதிகளினுடைய நீர்வரத்து வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதனுடைய பெருக்கை வந்து வரவேற்கக்கூடிய விதமாக வந்து நாங்கள் வந்து இந்த காலேஜில் வந்து நீரில் வந்து தீபம் விட்டு முளைப்பாரியை கொண்டு ரொம்ப சிறப்பாக வந்து எங்கள் காலேஜில் கொண்டாடுறாங்க. எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எங்கள் இந்த மாதிரியான விழிப்புணர்வை எங்களுக்கு ஏற்படுத்தி எங்கள் கல்லூரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.